krishnagiri தேமுதிக கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் ஒன்றிய நகர கிளை செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கிழக்கு மாவட்ட செயலாளர் சின்னராஜ் அவர்களின் மூத்த மகள் கனிமொழி திருமணத்திற்கு வருகை தர இருப்பதை ஒட்டி krishnagiri கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் ஒன்றிய நகர கிளை செயலாளர் ஆலோசனைக் கூட்டம் krishnagiri கிழக்கு மாவட்ட செயலாளர் கே ஆர் சின்ராஜ் தலைமையில் krishnagiri Meenakshi மஹாலில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் வீரமங்கை ஜான்சிராணி என்று அனைவராலும் அழைக்கப்படுகின்ற பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை வரவேற்பு கொடுப்பது குறித்தும் பூத் கமிட்டி பிஎல்ஏ டூ மற்றும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள் விழாவை எவ்வாறெல்லாம் கொண்டாடுவது என்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் krishnagiri கிழக்கு ஒன்றிய செயலாளர் எம் முருகன் வரவேற்புரை ஏற்றினார். மாவட்ட அவைத்தலைவர் எல் முருகன், மாவட்ட பொருளாளர் வி லக்ஷ்மணன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பலராமன், மாவட்ட துணைச் செயலாளர் எஸ் பி சீனிவாசன், முன்னாள் மாவட்ட செயலாளர் எஸ் சீனிவாசன், மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் எம் முருகேசன், பொதுக்குழு உறுப்பினர் ஏ கே வேலு, பொதுக்குழு உறுப்பினர் காதர் மற்றும் krishnagiri மேற்கு ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல், நகர அவைத்தலைவர் எம் சங்கர் பெரியசாமி, காவேரிப்பட்டினம் மேற்கு ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு, காவேரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அதிரடி பிரபு, காவேரிப்பட்டினம் ஒன்றிய அவைத்தலைவர் காளியப்பன், காவேரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றிய அவைத்தலைவர் டேம்ரோடு சின்னையன், காவேரிப்பட்டினம் பேரூராட்சி செயலாளர் அன்வர், ஒன்றிய துணை செயலாளர் சண்முகம், மாவட்ட பிரதிநிதி சின்னக்கண்ணன், கேப்டன் மன்ற செயலாளர் வல்லரசு, ஒன்றிய இளைஞரணி துணைச் செயலாளர் அருண், மத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் விவேகானந்தன், போச்சம்பள்ளி ஒன்றிய செயலாளர் அப்பா பிள்ளை, பர்கூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சரவணன், கேப்டன் வேலு, மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் ரமேஷ், பர்கூர் தெற்கு ஒன்றிய குமார், krishnagiri ஒன்றிய துணை செயலாளர் ஆர் வேடியப்பன், பொருளாளர் ஜீவா, பச்சையப்பன், ராஜா, பெரியண்ணன், ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் சுரேஷ் உள்ளிட்ட ஏராளமான தேமுதிக கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.